சிறிது நேரம் உரையாற்றுவார்கள். அன்பார்ந்த அண்ணா, அமைதியா உட்காருங்க அண்ணா. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மிக முக்கியமான தமிழகத்தினுடைய அரசியல் பயணத்துல அண்ணா அண்ணா கொஞ்சம் அமைதியா உட்காருங்க அண்ணா. நன்றிங்க அண்ணா. அண்ணா அமைதியா உட்காருங்க அண்ணா. தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல
புதுக்கோட்டையில நடக்கிற பாஜகவினுடைய பொதுக்குழு மீட்டிங்ல செம்மையான ஒரு கிரௌட், நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்க வெளியில இருக்காங்க. ப்ளீஸ் அவங்களையும் உள்ள அலோவ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு கோரிக்கையாகவும் வச்சிருந்தாரு. மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களும் அதுல கலந்துகிட்டாரு. அண்ணாமலை அவர்களுடைய உரை எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஒரு வீடியோ. ஏன்னா அமித்ஷா அவர்கள் முன்னாடி திரும்பவும் அவருக்கான ஒரு மக்கள், அவருக்கான ஒரு நிர்வாகிகள், அவருக்கான ஒரு ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு கூட்டம் அண்ணாமலைக்கு எப்பவுமே உண்டு இல்லையா? அவங்க அண்ணாமலை தான் பெஸ்ட், புரியுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கோஷம் அப்படிங்கிறத கைத்தட்டல், குவியல், ஆர்ப்பாட்டம், பாராட்டம் அப்படிங்கிறது மூலமா தெளிவா அமித்ஷா அவர்களுக்கு உணர்த்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இது கூடவே திமுகவை அவர் என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கறத பத்தி முழுசா பேசிடுவோமா? எல்லாருமே ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன Deepika. அமித்ஷா முன்னாடி அண்ணாமலை அவர்களை இவ்வளவு அளவுக்கு சப்போர்ட் பண்ண இந்த மக்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னா ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்கள் எப்பவுமே பெஸ்ட் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க அண்ணாமலை is always best அப்படிங்கிற இந்த கமெண்ட்டை மறக்காம போடுங்க. எவ்வளவு பேர் அவர் ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அவர் வந்த உடனே அங்க ஸ்டேஜ்ல எல்லார பத்தியுமே வந்து இன்ட்ரோலாம் கொடுக்குறாரு. இவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, இது வந்து நிறைவு விழா, ஸோ நம்ம பிரச்சாரம்லாம் செய்துட்டு இதை நிறைவுபடுத்துறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்த பத்தியும் ரொம்ப நல்லா அழகா அட்ரஸ் எல்லாம் பண்ணிட்டாரு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் அப்படிங்கிறது திமுகவை நோக்கி வருது. ஸோ திமுகவை திரும்பவும் திரும்பவும் விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது சுத்த வேஸ்டா இருக்கு. நம்ம பேச பேச புண்ணியமே இல்லாம இருக்கு. ஏன்னா புளிச்ச மோர்ல திரும்பவும் வந்து என்னமோ சொன்னாரு, புளிச்ச தண்ணியில புளிச்ச மோரை ஊத்துற மாதிரி தான், அது வேஸ்ட் அது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி, இது கூட அவர் சொன்னது இந்த பொங்கல் பரிசு. பொங்கல் பரிசு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆஃப்டர்நூன் போல இந்த மேட்டரை நான் எல்லாம் பார்த்து செம்ம ஷாக் ஆயிட்டேன். என்னடா அது, ஒரு குடும்ப அட்டைக்கு 3000 ரூபாய் பொங்கல் பரிசு. எவ்வளோ? 3000 ரூபாய். வா, எப்படி எப்படி சாத்தியமா? ஆமா, கன்ஃபார்ம் சாத்தியம். வாய்ப்பு 100க்கு 100% இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய வீடியோஸ்ல பேசியிருந்தோம். என்ன காரணம்? எலெக்ஷன் தான். 2026 6 6ன்னு பேசி 2026 வந்துருச்சு, பிறந்துருச்சு. இன்னும் ஒரு 1.5ல இருந்து ஒரு 2 மாசம் தான் பூர்த்தியா அவங்களுடைய கேம்பெயின்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்க போகுது. இந்த நேரத்துல அவங்க யாருன்னு அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டாதான் திரும்பவும் அடுத்த எலெக்ஷன்ல அவங்க அந்த இடத்துல ஒரு ஹாட்டான சீட்ல அவங்க திரும்பவும் உட்கார முடியும். புரியுதா? சோ இந்த நேரத்துல ஜனவரி அப்படிங்கிறது ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சம் குறையும்னு அவங்க ட்ரை பண்றாங்க. பட் எப்படி பாஸே முடியுமா? அண்ணாமலைலாம் இருக்கும்போது முடியுமா? விஜய்லாம் இருக்கும்போது முடியுமா?
யாருக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களோ அது அவங்களுடைய விருப்பம். ஆனா உங்களை பத்தி இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நாளுக்கு நாள் ஞாபகம் மூட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு அவங்க எல்லாம் இருக்காங்க. என்ன நான் சொல்றதுன்னா, இவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறத கேட்கறதுக்கு தனி கூட்டம் இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? எனக்கு அவங்களை ரொம்ப பிடிக்கும், நான் அவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற நபர்களை தாண்டி அவங்களுக்கு புரிதல் அப்படிங்கறத வர்றதுக்கு அவங்களுடைய பேச்சை அவங்க முதல்ல கேட்கணும். சரிதானங்க? இப்போ திமுகவினுடைய பேச்சு எல்லாருக்குமே பிடிக்குமா? தலைவர்களுடைய பேச்சு எல்லாருக்குமே பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அவங்களுடைய லாங்குவேஜஸ்ல பேசினாதான் புரியும். இப்ப விஜய் பேசினா நல்லா மண்டக்குள்ள இறங்குது. அவங்களுடைய வயசு எதுன்னு நான் சொல்லல, அவருடைய வயசுலயே விஜய் இருக்காருன்னு நான் சொல்லல. பட் அவங்க அந்த நாலேஜை புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம மாதிரி நம்ம ஜாலியா நம்ம அவங்க கிட்ட இன்டராக்ட் பண்ணாதான் அவங்களுக்கு புரியுங்கிறது புரியுது அவங்களுக்கு. சோ இந்த மாதிரி கேக்குறாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தாருன்னா புள்ளி விவரம் தெளிவா சொல்வாரு, பொய் சொல்ல மாட்டாரு, அந்த மனுஷன் கரெக்டா சொல்வாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவர் கிரியேட் பண்ணிட்டாரு. சோ அவருடைய வார்த்தைகளை கேக்குறாங்க. சோ திமுக என்ன பண்ணுது அப்படிங்கிறது புரிய வருதா இல்லையா? இதுல இந்த 3000 ரூபாய் பொங்கல் பரிசு அப்படிங்கிற விஷயத்த போட்டு பளிச்சுன்னு உடைக்கிறாரு. யாரும் ஏமாறாதீங்கிறாரு. இதுக்கு மேல வேற என்ன வார்த்தை வேணும்? ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டா 3000 ரூபாய வாங்காம விட்டுருவோமா? அப்படிலாம் கிடையாது. வாங்கிக்கோங்க, உங்களுடைய 3000 ரூபாய் உங்களுடைய பணம் தாங்க. அது அரசாங்கம் ஒன்றும் அப்படிலாம் கொடுத்துடல, அது ஒன்றும் அவங்களுடைய கை காசெல்லாம் போட்டு கொடுத்துடல. அது எல்லாமே வரி பணம், மக்களுடைய வரி பணம் தான் நமக்கு திரும்பவும் வருது. ஏதோ ஒரு இதுல வருதுன்னு வச்சுக்கோங்க. டோட்டலா அவர் வந்து ஒரு பட்டியல் அப்படிங்கிறது சொல்றாரு. 2021ஆம் ஆண்டுல இருந்து ஆரம்பிச்சா அவங்க பொங்கலுக்கு பரிசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல ஒரு 2 வருஷம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கொடுக்கல. அப்போ 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. 2000 ரூபாய் எல்லாம் சேர்த்து கொடுக்கல, 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ டோட்டலாவே சேர்த்து 5000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. 5000 ரூபாய கொடுத்துட்டு அவங்க உங்க மேல ஒரு ஒரு குடும்ப அட்டை மேல எவ்வளவு கடன் சுமத்துறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் சொல்ற டேட்டாஸ் படி 2021ல திமுக ஆட்சியை பிடிக்கும் போது, பிடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும் போது அதிமுக வச்சுட்டு போன கடன் வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு குடும்ப அட்டை மேல 2,04,000 ரூபாய் இருந்திருக்கு. சோ அதே சினாரியோ இப்போ 2026ல நம்ம இருக்கோம் கரெக்டா? 2025 வரைக்குமே வச்சுப்போம், இல்ல இன்னைக்கு டேட் வரைக்கும் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் சொல்ற கவுண்ட் அன்னைக்கு எவ்வளோ 2,04,000, இன்னைக்கு எவ்வளோ 4,54,000 ரூபாய் ஒரு ஒரு குடும்ப அட்டை மேல கடனா இருக்கு அப்படிங்கிறாரு. அப்படியே டபுளுங்க, அப்படியே ஏறிடுச்சு. 2 லட்சம் ரூபாய் ஏறி இருக்கு அதிகமா. உங்களுக்கு புரியுதாங்க அங்க நடக்கிற விஷயம் என்னன்னு? இத்தனை வருட காலமா, எத்தனையோ வருட காலம் ஆட்சி அப்படிங்கிறது நடந்திருக்காங்க, எக்கச்சக்க ஆட்சிகள் நடந்திருக்கு, யார் யாரோ வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆட்சி பீடத்துல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா 2,04,000 ரூபாய் கடனை தாண்டாதது ஒரே ஒரு ஆட்சி. நாங்க 5 வருடம் இருக்கோம் அப்படிங்கிறத புடிச்சிட்டு அந்த 5 ஆண்டு காலத்துல எவ்வளவு ரூபா பாருங்க, அப்படியே பாதிக்கு பாதி ஏறி இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
சோ இதான் அண்ணாமலை அவர்கள் அட்ரஸ் பண்றாரு. இந்த பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து இந்த பாக்கெட்ல வச்சா அது வந்து சிறப்பாயிடாது, அது மக்களுக்கு போய் சேர்ந்துடாது. இந்த பாக்கெட்ல இருந்து இந்த பாக்கெட்ல வச்சா அது வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துடாது, அது சரி ஆயிடாது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு அளவுக்கு புரிய வைக்கிறாரு. அடுத்ததா அரசு ஊழியர்களுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு திரும்பவும் அந்த ஓய்வூதியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம்ஸ் எல்லாமே ரத்து பண்ணப்பட்டிருந்தது இல்லையா, உங்களுக்கு நாங்க திரும்பவும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுல ஒரு ரேஷியோ அப்படிங்கறத பிடிக்கிறாங்க, கட் பண்றாங்க. உங்களுக்கு அவர் சொல்றாரு, உங்களுக்கு எலெக்ஷன் கிட்ட வர நேரத்துல இதெல்லாம் செய்யறோம் செய்யறோம்னு ஏமாத்துவாங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க. உண்மையான அரசாங்கமா இருந்தா உங்களுக்கு இந்த வாக்குன்னு கொடுத்தாங்கல்ல, ஒரு ரூபா கூட கட் பண்ணாம அதை கரெக்டா உங்களுக்கு கொடுக்கணும் ரிவர்ஸ் ஸ்கீம்ல. அவங்களால இப்போதைக்கு கொடுக்க முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஆல்ரெடி எக்கச்சக்க கடன், இதுல எங்க இருந்து அவங்க வாங்கி கொடுப்பாங்க? இது ஒரு பக்கம். அவர் வந்து எதுவும் ஏமாறாதீங்க, யாரும் ஏமாறாதீங்க, நடக்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. சோ பாஜக ஒரு ஒரு தெருவுலயும் ஒரு ஒரு ஊர்லயும் இதுக்கப்புறம் இருக்க போற ஒரு 3 மாத காலங்களும் பிரச்சாரம் அப்படிங்கறது தீவிரமா செய்வாங்க. திமுக செய்யற எல்லா வேலைகளையும் வந்து சொல்லுவாங்க. ஒரு ஒரு அடிப்படையா ஒருத்தவங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கறத பூர்த்தி செய்து கொள்ள முடியாத அளவுக்கு தான் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது கூட இருக்கு. ஒரு ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு கூட இல்ல, ஒரு கூரையில உட்கார்ந்தெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த பாதுகாப்பும் இல்லாம இருக்கு. இது எல்லாமே மாறணும்னா பாஜகவுக்கு நீங்க வாக்களிங்க, எங்களால மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறாரு. ஏன்னா அவர் சொல்ற இன்னொரு விஷயம், 505 தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கறது கொடுத்திருந்தார். கொடுத்துட்டு ரொம்ப சமீபத்துல அவர் சொல்றாரு, நாங்க இது வரைக்கும் 365 வாக்குகள் அப்படிங்கறத நிறைவேற்றிட்டோம், கூட வந்து 40 வாக்குகள் அப்படிங்கிறது நிலுவையில இருக்கு, அடுத்து வந்து சில வாக்குகள் இருக்குல்ல, இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தோடது அப்படின்னு. சரி, நீங்க மாநிலத்துல இருக்கிறீங்க, நான் வந்தேன்னா நான் இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, உங்களால முடியாத தானேங்க நீங்க சொல்றீங்க, அப்புறம் ஏன் மத்திய அரசாங்கத்துக்கு மேல தூக்கி போடணும்? அண்ணாமலை அதை தான் கேக்குறாரு. இதே நபர் 2023ல 99.9% நாங்க வாக்குகளை முடிச்சிட்டோம், கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னவரு இன்னைக்கு இவர் சொல்ற வாக்குறுதிகளே வச்சுக்கோங்க 80% தான் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க அவர் சொல்றது படி வச்சா. அப்ப ஏன் அன்னைக்கு 99% முடிச்சிட்டோம்னு ஏன் பொய் சொல்லணும்? எதுக்கு அவர் பொய் சொல்லணும்? இந்த மாநிலத்துல முதல்வர்கள் பொய் சொல்லுவாங்களா? ஆனா சொல்றாங்க பாருங்க அப்படிங்கிறாரு. சரி, இவ்வளவு வாக்குறுதிகள் முடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதற்கான வெள்ளை அறிக்கைகளை முதல்ல கொடுங்க அப்படிங்கிறாரு. இந்த தேதியில முடிச்சோம், இது நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கறத எங்களுக்கு கொடுங்கன்றாரு. கொடுக்க மாட்டாங்க. வெளிநாட்டு பயணத்துக்கான வெள்ளை அறிக்கை மாட்டாங்க. சோ இவ்வளவு சினாரியோஸ் அப்படிங்கிறது ஒரு பேக்லாக் அடிச்சிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் நீங்க டேட்டா கொடுங்கிறாரு. முடியாதுல்ல, எப்படி என்ன சும்மா கொடுங்க கொடுங்கன்னா இல்ல போ அப்படிங்கிற கதை தான் இந்த தான் நடக்குது. அவர் வந்து டேட்டாஸோட தெளிவா பேசுறாருல, புரியுதுல, மக்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிருச்சுல. இது ஒரு பக்கம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அவர் சொல்ற இன்னொரு விஷயம், 505 தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கிறது மாநிலத்துக்கு கொடுத்திருந்தாரு. தமிழகத்துக்காக டோட்டலா 505 வாக்குறுதிகள். இது இல்லாம ஒரு ஒரு மாவட்டத்தின் அடிப்படையில தனித்தனியா ஒரு ஒரு மாவட்டத்துக்குன்னு சில வாக்குறுதிகள் அப்படிங்கிறது இருக்கு. ஈவன் புதுக்கோட்டைக்குன்னு 25 26 வாக்குறுதிகளோ இருக்கு அப்படின்னு அதையும் வாசிக்கிறாரு. இதெல்லாம் செஞ்சாங்களா? செய்யல. 5 வாக்குறுதிகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க, மீதி இருக்கிற 21 வாக்குறுதிகள் செய்யல.
அவங்க அப்புறம் ஏன் பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இது மட்டும் இல்லாம ஒரு ஒரு மாநிலத்திற்கான வாக்குறுதிகளே 5-10 தான் செஞ்சிருப்பாங்க. இதுல மாநிலத்துக்குன்றதை தாண்டி மாவட்டத்துக்கு கொடுத்தாங்கல்ல வாக்குறுதிகள், அதை இன்னும் செய்யல. எக்கச்சக்க வாக்குறுதிகள் 99% சும்மா தான் இருக்குது, எதுவுமே அவங்க செய்யல அப்படிங்கறத சொல்றாரு. ஆமா ஒத்துக்கிறோம், நாங்க தமிழகத்தில் எல்லாமே ஒண்ணுலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஒத்துக்கிறோம், தமிழகம் ஒண்ணுலதான் இருக்கு. ஆனா எது எதுலன்னு நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு பட்டியல் சொல்றாரு. இப்ப அவர் சொல்றாரு, கள்ளச்சாராயத்தெல்லாம் காய்ச்சி இறந்தவர்கள் நம் எண்ணிக்கை அப்படிங்கிறதுல முதலிடம் தமிழகம் இருக்கு. செம்ம ஒரு பிளாஸ்ட், செம்ம பெரிய ஒரு பதிலடி. உண்மையா யோசிச்சு பாருங்க, கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அதை குடிச்சுட்டு கள்ளக்குறிச்சியில எவ்வளவு நபர்கள் இறந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம்ல. இதுக்கு எப்படி இவ்வளவு ஒரு அனுமதி கிடைச்சி எதெல்லாம் நடந்திருக்கும்? சரி, இதுல நம்ம முதலிடம். அடுத்து அரசு தரப்புல மதுபான கடைகள் அப்படிங்கிறத நடத்தி, அரசு தரப்பு நடத்தி கிட்டத்தட்ட 55,000 கோடி வசூல் செய்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெருத்த சாதனை. அதுல நம்ம முதலிடம் இருக்கோம். அப்போ இதுக்கு வந்து இது இது இந்த இடத்துல நம்ம பெருமைப்படுறதுக்கு கிடையாது. அவ்வளவு பேர் அழிஞ்சிட்டு இருக்காங்க, சீரழிஞ்சிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். கரெக்டாங்க? எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்படுதுங்கிறத நம்ம சொல்லணும். இவ்வளவு கோடி வசூல்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஒரு குடும்பம் அழிஞ்சு அந்த காசை தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ இதுல நம்ம முதலிடம் இருக்கோம். அண்ட் நம்ம வந்து கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை அப்படிங்கிறதெல்லாம் கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த 4.5 வருஷத்துல மட்டும் 15% அதிகமாயிருக்கும், 15% அதிகமாயிருக்கு. ஸோ லிட்டரலி முன்னாடியை விட 15% அதிகமாயிருக்குன்னா எவ்வளவு பெரிய கவுண்ட் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம முன்னேறி இருக்கிறோம், ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். எல்லாத்தையும் தாண்டி முதல்வர் குடும்பம், ஓகேவா, கல்லா கட்டி வசூல் பண்றதுல முதல்வனுடைய குடும்பம் முதலிடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் மேல ஒரு பிளாஸ்ட் அடிச்சு விட்டாரு. போற போக்குல ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணி இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள் எல்லாரும் தீவிரமா வேலை செய்யணும், எல்லாரும் வீட்டுக்கு வீடு போயிட்டு எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அமித்ஷா அவர்களுடைய வருகையை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் எப்படியெல்லாம் மூவ் பண்ண போறாங்க பாஜகவினர் அப்படிங்கறத சொல்றாரு. ஸோ முழுமையா இதுக்கப்புறம் களத்தில் குதிக்க வைக்கப்படுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்னன்னா அண்ணாமலையனுடைய அந்த மவுஸ் என்ன அப்படிங்கறத அமித்ஷாவும் பாக்குறாரு. கடைசியா நடந்த ஒரு மீட்டிங்லயும் இதே மாதிரிதான் அண்ணாமலையுடைய பவர் என்ன அப்படிங்கறத பார்த்தாங்க. அண்ணாமலை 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 அப்படின்னு எல்லாரும் கத்துனாங்க. சுத்த ஆரம்பிச்சவங்க நிறுத்தவே இல்லைங்க. அவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா அமைதியா இருங்கண்ணே அப்படிங்கிறாரு, ஆனா அமைதியா உட்காருங்கண்ணே அப்படிங்கிறாரு. நடக்கலையே, பேசிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப நேரம் ஆச்சு அந்த காம் டவுன் ஆகுறதுக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு அமித்ஷா, இப்படி இப்படி பார்த்துட்டே இருக்காரு. அப்ப அவருக்கு தெரியும்ல இவருடைய பவர் என்னன்னு தெரியும்ல. இப்ப இந்த ஓட் ஷேரிங்ல பிரச்சனை வந்தாலும் அண்ணாமலை இருக்கும்போது இருந்துச்சா அப்படிங்கிற பிரச்சனையை எடுத்துட்டு வருவாங்க. அண்ணாமலைய இப்ப வேட்பாளரா நிறுத்துவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு டவுட்ஸ் இருந்தது. ஷுவர் ஷார்ட்டா நிறுத்துவாங்கன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. என்ன காரணம்னா பாஜக ஒரு வளர்ச்சி பெறும் பாதையாக போகணும்னா இப்ப ஆளும் கட்சியை நோக்கி ஒரு பெருத்த கேள்வி அப்படிங்கறத கேட்கணும், இல்ல இவரு பதில் சொல்ற இடத்துல இருக்கணும். அண்ணாமலை பேசினாதான் சரியா இருக்கும் எல்லா இடங்கள்லயும். இவர் போனோம், அங்க போயிட்டு சட்டசபையில உட்காரணும்னா இவரை வேட்பாளர் நிறுத்த வச்சு ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கறத கன்ஃபார்மா பாஜக ஒரு பெரிய பிளான்ஸா போடுவாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப அழகா எல்லா மூவும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இன்னும் எப்படியெல்லாம் போக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோஸை ரொம்ப நேரம் பாக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். அண்ட் கூடவே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கிட்ட உங்களுக்கு சூப்பர் thanks அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸ் லைக் அமௌண்ட்ஸ் ஏதாவது உங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்க எனக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். And thank you so much for வாட்சிங் this video. Bye.